ஜெயபே ஜெயம் பொதுமக்களே தடுக்காதீர்கள் நான் கீழே விழுந்து மண்டையை உழைத்துக் கொள்வதற்கு போதுமான இடத்தை காலி செய்து கொள்ளுங்கள் கொஞ்சம் தள்ளுபா தெரியுமா கொஞ்சம் தள்ளி நீங்கள் அந்த பக்கம் என்ன கலாட்டம் என்ன இங்க ஒரே கூட்டம் மேல இருந்து தற்கொலை செய்த பாக்குறேன் சார் சாகரத பாக்குறதுக்கா எவ்வளவு பெரிய கூட்டம் நம்ம நாட்டுல எதுக்குதான் கூட்டம் சேர்றதுன்னு அர்த்தமே இல்லாம போச்சு போறது இவ்வளவு பெரிய கூட்டத்துல அவனை போய் காப்பாத்துறதுக்கு ஒருத்தருக்கு கூட தைரியம் இல்ல நம்ம ஊர்ல வீரமே செத்து போச்சு தான் ஏன் நீ போய் காப்பாத்துறதானே எல்லாம் பேச கத்துக்கிட்டீங்க யார சாகரத்துக்கு இந்த லொகேஷன் செலக்ட் பண்ணவன் எலெக்ஷன்ல தோத்துட்டா விழுப்பிடத்தை அடைக்காதீர்கள் சாவதற்கு சௌரியம் செய்து கொடுங்கள் அடி நம்ம வருதுங்க இறங்கிளே நான் போய் பாத்திரே வந்தா. ஏய். ஏரியம் போறது. குதிக்க போறாங்க. குஞ்சு பறக்குறான் போல நான் இப்படி ஒரே மாதிரி இல்ல. அட ஆமா ஐயா. இருக்கே. நான் मरறேன். என்ன காலையடா இறங்கி வா. பரிதாபது பண்ணா தட்டியாகுது. இந்த உல்த்து போற உலகத்திலே சலித்து போய் ஒரு பெயர் சொல்லி அழைக்கிறாய்? நீ?

ஒரு மாசத்துக்குள்ள நீங்க சொன்ன காரியத்தை நிறைவேற்ற முடியாதுன்னு நான் ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் செத்து போடுவேன் என்ன சொல்றீங்க அது கரெக்ட் ஒரு மாசத்துக்குள்ள நான் சொன்னபடி நடக்கல நீ சாகரத்துக்கு நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் இடம் செலக்ட் பண்ணி நான் தரேன் இடம் நல்லா இருக்கணும் நல்ல கார்டன் கார்டன் நல்லா இருக்கும் காத்து வசதியோட ஓ எல்லாம் இருக்கும் வரங்க வரங்க வா ஒரு வழியா அந்த ஆளு மனசு மாறிடுச்சு போல வாங்கப்பா ஐயோ நீ கையில இருந்த அந்த பேக் நல்ல நல்லவேளை ஊட்டத்துல எப்படி நிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும் பேக் மட்டும் எடுத்தானே கையை வெட்டிறதுக்கு இல்லாம

ஏற்கனவே வரவல வா வா அந்த பைனாகர் வெச்சிருவர் ரொம்ப நல்ல மச்சையான் அதனால சாண வந்து காப்பாத்திட்டாரையா ஆஹா அந்த புண்ணியவா நல்லா இருக்கணும் ஏராசி டேய் கனாவடி கனாவடியா என்ன அந்த பைய எங்கடா என்ன பைய என்ன பையயா ப்ளூ ஜாக்கெட் ரெட் சாரி போட்டுக்கிட்டு தலை தடன்னு ஒரு பொண்ணு இருந்துச்சேன் அதுக்கிட்ட வந்து திருடுன பையன்

நாம மூட வேணா அதுவா மூடிக்கணும் நாம மூட வேண்டிய அவசியம் இல்ல அதாவது நாட்டுல அவ்வளவு சோம்பேறிகள் நிறைஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்றீங்க சுறுசுறுப்பா இருக்கணும்ன்றதுக்கு அப்படி வச்சிருக்காரு ஏன் சார் இது உங்க பங்களாவா சார் இங்க நீங்க தனியா குடுத்தன இருக்கீங்களா சார் என்ன அநியாயம் நூறு பேர் தங்கலாம் நாட்டுல ஒண்டி கட்டையெல்லாம் இவ்வளவு பெரிய பங்களா வச்சு அனுபவிச்சுக்கிட்டு இருந்தா எங்களை மாதிரி ஏழைங்க எல்லாம் பங்களாக்குள்ள பாலிடிக்ஸ் எப்பவும் பேசக்கூடாது

Anjali tampil bagaimana? Hei, hmm. bikin

உங்களை நான் மறக்க மாட்டேன் யாரும் நம்மள மாதிரி எதுக்காக ஒரு பெரிய பிளான் எதுக்கப்புறம் என்னன்னு மூஞ்ச காமிச்சு காரியத்தை கிடைக்கிறாங்க ही बड़ा है यार ना पाइन अपाइन अपूछेंगे नहीं तो नहीं आठ आईटी ग्राफी एड्रेस है मिस कीता मिस कल्याण हल्ले नंबर सिक्स है अपन स्टेट है आठ यार बान चार आह एवरीचार रखा है

என்ன வேணா குட் மார்னிங் சார் ஆமா நீங்க தானே தற்கொலை ஆமா சார் நான் தான் சார் அந்த தற்கொலை உலகத்துல இந்த அனாத மேல அனுதாபம் காட்டுறதுக்கு யாருமில்லைன்னு நினைச்சு தற்கொலை வேலைக்கு போனேன் சார் அதுக்கப்புறம் தான் கவாலியை போன்ற நல்லவர்களும் தங்கள் தங்கையை போன்ற உத்தமிகளும் நாட்டுல பெருவாரியா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய தற்கொலையை நான் மாத்திக்கினேன் சார் ஓஹோ ரொம்ப சந்தோஷம் சார் இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சார் உங்க தங்க சார் பாக்குங்க சார் ஓ எதுக்கு சார் உங்க தங்க சார் இது உங்களுக்கு எப்படி கிடைச்சது? இது சார், உங்க தங்கச்சி இருந்து ஒரு திருட்டு இந்த பேக்க புடிங்கன்னு சொன்னார் சார். நான் பின்னாடி ஃபாலோ பண்ணிப் போயினே. அவன் அழிச்சு நல்லா சார். அப்புறம் மறுபடியும் அழிச்சு இத சார். ரொம்ப நானே தங்கி சார். உங்க ஜஸ்ட் நானே நேர்ல மீட் பண்ணி ஜஸ்ட் இந்த கொடுத்து ஜஸ்ட் ஒரு சார். கொஞ்சம் ஹெல்ப் சார். சரி, ஜஸ்ட் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என் கீதா? கீதா? குட் மார்னிங் வணக்கம் நமஸ்காரம் போதும் எங்க அண்ணன் ஒரு பூல் உங்க மாதிரி ஆளுங்களை வீட்டுக்குள்ள விடவே கூடாது நீங்க எதுக்கு என்ன பார்க்க அப்பப்ப வந்தே போய் இல்லங்க வந்து தற்கொலை வந்து தற்கல நான் பாக் என்ன மிஸ்டர் தய கொஞ்சம் புரிய பேசுங்க வாடி வா இத பாக் நான் திருடி இத ஓ நீங்க தான் திருடிங்களா முதல்ல திருடிட்டு அப்புறம் கொண்டு கொடுத்து நினைக்கிறீங்களா மாதிரி ரொம்ப பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நீங்க தப்பா இந்த மாதிரி ஏதாவது கிடைச்சா தேடி வர வேண்டிய அவசியம் இல்லை போலீஸ் கொடுத்தாலே சரி சரி எங்க அண்ணா என்னடா இது ஃபோட்டோவில் இருக்கிற சாமிய்க்கும் பேச்சுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லையே நல்லது செய்ய வந்தால் அவமானம் இப்படி ஒரு அவமானம் ஏற்படும்னு தெரிஞ்சிருந்தா நேற்று நான் தற்கொலை ஸ்டாப் பண்ணியிருக்க மாட்டேன்னு அண்ணன் அண்ணனை வர சொல்கிறாள் அவன் நல்லா விட விட